திருச்சியிலிருந்து முகமது ஆஷிக் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, எனது தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கிறோம். எனது தங்கச்சி தௌஹீது மாப்பிள்ளை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்கிறாள். சுன்ன ஜமாத் மாப்பிள்ளை திருமணம் செய்து கொள்ளலாமா? கல்யாணம் தௌஹீது முறைப்படி தான் நடக்கும், இதற்கு விளக்கம் தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த திருமண நிகழ்வு எப்படி நடக்கிறது என்பதை மட்டுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. அந்த மொத்த திருமண வாழ்க்கையும் சிறப்பாக அமையணும். அப்படிதான் நம்ம பொதுவாக மாப்பிள்ளை பார்த்தாலும் சரி பெண் பார்த்தாலும் எப்படி பார்ப்போம், அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் தானே யோசிப்போம். நீங்கள் திருமணத்தை முறைப்படி கரெக்டாக மாலை இல்லை, தேவையில்லாத இல்லை, குத்துபாக்கள் இல்லை, ரசூல்லா காட்டி தந்த அடிப்படையில் ரொம்ப சிம்பிளாக மகர் கொடுத்தீங்க, விருந்து கொடுத்தீங்க, சாட்சிகளை வச்சுக்கிட்டீங்க, அதோட முடிச்சிட்டீங்க, செலவு கம்மியாக பண்ணீங்க அப்படின்னா திருமணத்தினுடைய அந்த சபை கரெக்டாக இருக்குது. ஆனால் திருமணத்துக்கு தேர்வு செய்யப்பட்ட ஆணோ பெண்ணோ மாப்பிள்ளையோ பெண்ணோ அவங்க அதுக்கு தகுதியற்றவர்களாக இருந்தால் அதைத்தான் முதல்ல கவனிக்கணும். ஏன்னா அல்லாஹ் அப்படிதான் சொல்கிறான், வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின் வலா அமத்தும் முஃமினத்துன் ஹைரும் மின் முஷ்ரிகத்தின் வலவோ அஜபத்துக்கும். நீங்கள் வந்து முஷ்ரிக்குகளை கல்யாணம் முடிச்சிடாதீங்க, அவங்கள விட ஒரு மூமினை கல்யாணம் தேர்வு செய்யுங்க. எப்படி அவங்க ஒரு மூமினான அடிமை சிறந்தவங்களா போயிடுவாங்க. ஒரு முஷ்ரிக்கான அழகுள்ள உங்களை கவருகிற ஒரு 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 ஒருத்தியை விட அல்லது ஒருத்தரை விட ஒரு அடிமை பெண்ணோ ஒரு அடிமை ஆணோ இருந்தாலும் சரிதான், மூமினா இருந்தாங்கன்னா அவங்க அவங்கள விட சிறந்தவங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப இதன் வழி அல்லாஹ் சொல்ல வர்ற செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், தேர்ந்தெடுக்கப்படுகிற மாப்பிள்ளையும் பெண் அது அவங்களுடைய கொள்கை என்ன ரொம்ப கவனிக்கணும். அதில் அது பின்ன சில பேர்லாம் இப்படிலாம் பண்ணுறாங்க, பின்னாடி திருத்திக்கலாம். அதெல்லாம் யார் கையில் இருக்குது? அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. திருந்தவும் செய்யலாம், திருந்தாமலும் போயிடலாம். அதுக்கான வாய்ப்பு நம்ம இடத்துல உத்தரவாதமாக நம்ம எதையும் உறுதியிட்டு சொல்லிட முடியாது. நாம் திருமணம் செய்கிற நேரத்தில் செலக்ட் பண்ணுற ஆள் எப்படி இருக்கணும் நம்ம தான் கவனிக்கணும். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி தான், துன்கஹுல் மராத்துலி அர்பஇன் லிமாலி ஹாவலி ஹசபி ஹாவலி ஜமாலி ஹாவலி தீனிஹா. அழகுக்காக, குலத்துக்காக, செல்வத்துக்காக, தீனுக்காக பல மாதிரி கல்யாணம் நடக்குது. ஆனால் நீங்கள் ஒரு ஆண் பெண்ணை தேர்வு செய்யும்போது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் மார்க்கத்துக்காகத்தான், கொள்கைக்காகத்தான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிச்சிருக்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க, அதில் உறுதியாக நிற்கிறாங்க, அல்லாஹ்வை தவிர யார்ட்டையும் கையேந்த மாட்டாங்க அப்படிங்கிற கான்செப்டில் இருக்கிறாங்கன்றது தான் நீங்கள் முதல் அளவுகளாக வச்சு தேர்வு செய்யணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் காலம் முழுக்க ஒரு பெரிய இழப்பையும் துன்பத்தையும் மார்க்க ரீதியான சங்கடங்களையும் சண்டைகளையும் சச்சரவுகளையும் சந்திக்கிற ஒரு சூழல் வந்துடும். சில நேரங்களில் அதுவே நம்முடைய மறுமை வாழ்க்கையை கூட பாழாக்குற ஒரு நிலையை நோக்கி நம்மை நகர்த்திரும். ஆகையினால தௌஹீது சிந்தனை, தௌஹீது சிந்தனை தான். தௌஹீது நம்ம சொல்றது, நீங்கள் அமைப்பு ஜமாத்து இயக்கம் அதுக்குள்ளே நீங்கள் சுருக்க கூடாது. தௌஹீது மாப்பிள்ளை வேணும் அப்படின்னா தௌஹீது ஜமாத்தில் இருக்கிற மாப்பிள்ளை, தௌஹீது அமைப்புகளில் உள்ள மாப்பிள்ளை அப்படி நீங்கள் புரிஞ்சுக்காதீங்க. எல்லா இடங்களையும் தௌஹீதை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அவங்கள தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய கேரக்டரை, அவங்களுடைய கொள்கையை, அவங்களுடைய குணநலன்களை, அவங்களுடைய மார்க்கப்பற்றி நீங்கள் அளவிடணுமே தவிர சார்ந்திருக்கிற அமைப்பை மட்டுமே வச்சு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பல நேரங்களில் தவறிழைத்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சேர்த்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உங்களுடைய சகோதரி தௌஹீது சிந்தனை உள்ள மாப்பிள்ளை வேணும்னு அதில் உறுதியானாங்கன்னா கரெக்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அது மாதிரியான ஒரு நல்ல மணமகன் அமைகிற வரைக்கும் பொறுமையோடு இருந்து அவங்களுடைய திருமணத்தை செஞ்சு வைங்க. அதான் சிறந்த வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும்.